மக்களை, இன்னைக்கு ஓப்பன் நாமினேஷனில் ஜெஃப்ரி வந்து ஒரு கேடுகெட்ட செயலை வந்து பண்ணியிருக்கான். Soundharya வந்து நாமினேஷன் பண்ணால் அது கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவன் பண்ணிட்டு ஒரு காரணம் சொன்னான் பார்த்தீங்களா, அது வந்து கேவலமாக இருக்குது. அவனுடைய மோத்திரை வந்து அவனே கிழிச்சிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது ஜெஃப்ரியோட அட்டிடியூட் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப கேவலமாக இருக்குது. அப்படியே வந்து தான் பெரிய வந்து பருப்பு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரு ரவுடி பையன்லாம் வந்து பேசுவான் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் வந்து பேசிட்டான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, Soundharya வந்து ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுப்பாங்க. அந்த ரியாக்ஷன் வந்து நிறைய பேர்த்த வந்து ஹார்ட் ஆகிட்டே இருக்குது. அந்த ரியாக்ஷனை வந்து அவங்க Soundharya மாற்றுற மாதிரி தெரியல. ஆனால் நிறைய பேர் வந்து அந்த ரியாக்ஷனால் இன்னமும் வந்து ஹேர்ட் ஆகுறாங்க. ஆனால் அவங்க வந்து வெளியே சொல்லலை. ஏன்டா அவங்க வெளியே சொல்லலைன்னா உனக்கு அப்புறம் தெரியும் பைத்தியக்காரா. அதாவது Soundharya இன்னமும் ரியாக்ஷன் கொடுக்குறாங்களாமா, அந்த ரியாக்ஷனால் நிறைய பேர் வந்து பாதிக்க பிடிக்கலையாமா. ஆனால் அந்த அவங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டாங்க பிடிக்கல அப்படிங்கிறத நிறைய பேர் வெளியே சொல்லலையாமா. என்னடா பைத்தியக்காரா டேய், எவனாவது அவங்க கொடுக்குற ரியாக்ஷன் வந்து பிரச்சனைனா அவங்களே சொல்லுவாங்க இல்லையடா. அதெல்லாம் மூணாவது வாரம் நாலாவது வாரமே Soundharya வந்து ரோஸ்ட் பண்ணாங்க, அதோட முடிஞ்சிருச்சாடா எக்ஸ்பிரஷனை. பைத்தியக்காரமான சொல்கிறான். அது கூட அதோட விட்டுட்டு என்ன சொல்லுவான் தெரியுமா, அடுத்து இந்த மாதிரி அந்த ரியாக்ஷனோட Soundharya இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன். அவனுக்கு திமிர்த்தனத்தை பாருங்களேன். இவனுக்கு வந்து போனால் போது பாவம் பார்த்து பாவம் பார்த்து ஒரு குரூப் என்ன பண்ணுதுன்னா, இவனுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ கொடுத்து ஒரு மார்க்கமாக வந்து பார்த்தீங்கன்னா இவனை வந்து வச்சுருக்கான் இந்த வீட்டில். இவனாக ஏதோ கழட்டி தள்ளிட்டான், அறு தள்ளிட்டான். அந்த எழுபது நாளைக்கு இவன் என்னத்தை கிழிச்சான், அந்த கேமில் என்னத்தை கான்ட்ரிபியூஷன் பண்ணான், ஒன்றும் கிடையாது. இவன் வந்து சொல்கிறான். அதான் நேற்றுக்கு சாசனா வந்து சொல்லியிருக்கேன், இவன் வந்து ஒரு பச்சோந்தி அப்படின்னு சொல்லி. முதல் ரெண்டு வாரம் வந்து ஜாக்லினை யூஸ் பண்ணுறது, அப்புறம் Soundharya யூஸ் பண்ணுறது, இப்போ வந்து பவித்ரா யூஸ் பண்ணுறது, திருப்பி வந்து இப்போ சத்யாவை யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இவன் வந்து என்ன பண்ணுறான், ஒரு பச்சோந்தி மாதிரி இருந்துக்கிட்டு Soundharya நாமினேஷன் மட்டும் அவன் சொல்கிற காரணம் பாருங்கள். அதுவும் பாடி லாங்குவேஜ், அவனுடைய அந்த கேவலமான ஒரு அட்டிடியூட்லாம் இருக்குல்ல, பார்க்குறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. கூடயே நல்லா பழகிட்டு இந்த அளவுக்கு வந்து பார்த்தா நாமினேஷன் பண்ணலாம், ஆனால் இவ்வளோ கேவலமான காரணம்லாம் சொல்லக்கூடாதா ஜெஃப்ரி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவன் சொல்கிறான், அதாவது அவங்க எக்ஸ்பி Soundharya எக்ஸ்பிரஷன் வந்து நிறையா பேர்த்த வந்து காட்டாது, அவங்க வந்து அதை இன்னும் மாற்றிக்கவே இல்லை, அவங்க மாற்றிக்காதனால அவங்க இந்த வீட்டில் இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன். ஆமாம், இவர் மக்கள் இல்லை Bigg Boss அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.